மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தனியார் மண்டபத்தில் பாஜக பொருளாதார பிரிவு சார்பில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட தலைவர் தேவ்ஜில் தலைமை வைத்தார். மாவட்ட செயலாளர் முனியாண்டி வரவேற்புரை கூறினார் மற்றும் மாநில பொருளாதார பிரிவு தலைவர் எம்.எஸ். ரா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் இருந்து பொருளாதார பிரிவு மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நன்றி கூறி, செந்தூர் வா செல்வக்குமரா, வேலெடுத்து வீசி காட்டி வீரமணி தோற்றி வைத்த வீரனே, மரத்தமிழர் மரபு உலகெல்லாம் துணை தோங்க அமுதனும் தமிழ்மொழி அழியாது எவர் உள்ளத்தில் நிலவர அருள் புரிவாய் அப்பனே. அறுபடை வீடுகளில் ஒன்றான முதல் வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் என்றால் திரு என்பது உங்களுக்கு தெரியும், பரம் என்பது சிவபெருமானை குறிக்கக்கூடியதாகும். இந்த திருப்பரங்குன்றத்திலே முதல் நிகழ்ச்சியை தெய்வானையை கொண்டு கல்யாண நிகழ்ச்சியை செய்த ஒரு குன்றத்திலே, ஒரு மலையிலே நடந்த அந்த மிகப்பெரிய நிகழ்வு இன்றைக்கு குன்றத்திலே நடக்கக்கூடிய பொருளாதார பிரிவுடைய மிக அருமையான மாநாடை நடத்த வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் மாநாடை போல இந்த அருமையான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார பிரிவினுடைய அங்கங்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்களே,
இன்றைக்கு பொருளாதார பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார பிரிவினுடைய தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைவர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மாநில நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமும் மாலை நேரத்தில்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டமும், அது மட்டுமல்ல, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அவங்க ஆட்சியை நடத்துறதுக்கு முன்னால தேர்தல் வாக்குறுதிகள் ஏறத்தாழ 514 தேர்தல் வாக்குறுதிகள் ஒரு 10% கூட நடத்தாமல் இருக்கிறதுக்கு அதற்கான கண்டன கூட்டமும் சேர்ந்து இன்றைக்கு ஏறத்தாழ தமிழகம் எங்கிருந்தும் 3000 எங்களுடைய பொருளாதார பிரிவுடைய நிர்வாகிகள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இப்போது அதனுடைய ஆலோசனை கூட்டம் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்களுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. மிக வெற்றிகரமான கூட்டம். எதிர்பார்த்த 300க்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்களும் மண்டல தலைவர்களும் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய மேற்கு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய சசி அண்ணன் வந்திருக்காங்க. துணைத் தலைவர்கள் தேவஜன், ரமேஷ் அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. முனியாண்டி எல்லாரும் இணைந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த பொருளாதார பிரிவை மீட்டிங்கை நடத்திட்டு இருக்கோம். இங்க எங்களுடைய மெயினான கோரிக்கை என்னன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது வர்றதுக்கு முன்னாடி சொன்ன வாக்குறுதியில குறிப்பாக பால் விலை குறைப்பு, அப்போ அடுத்து வந்து மின்சார கட்டண குறைப்பு, அது மின்சார கட்டண வசூலை மாதத்திற்கு பழையது மாதிரி ஆக்குறது, மதுக்கடைகளை ஒழிப்பது போன்ற மெயினான 5-6 வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறது. அது நடக்காததினால்தான் இன்றைக்கு போதைப் பொருட்கள் தமிழகத்தை எங்கு பார்த்தாலும் போதை மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு கல்லூரிகளிலே எடுத்தாலும் சரி, பள்ளிக்கூடங்களிலே எடுத்தாலும் சரி, போதைக்கு அடிமையாகி பல்வேறு விதமான தீய செயல்களிலே மாணவ செல்வங்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் ஒரு வார டார்கெட் கொடுத்திருக்காங்க. தமிழகம் எங்கும் சென்று எல்லா மாணவர்களுடைய நலனை காப்பாற்றுவதற்கு, போதை ஒழிப்பு முகாம்களை நடத்துவதற்காக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, தமிழகத்திலே இந்தியாவிலே பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு நாங்க பாத்தீங்கன்னா பொருளாதார பிரிவு வந்து ஒவ்வொரு மனிதனுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கும்போது மிக அதிகமாக தமிழகத்திலே என்று மட்டுமல்ல, இந்தியாவை பொறுத்தவரையில மிக அதிகமாக 3 ட்ரில்லியன் டாலர் இதில் 3.5 இருந்து இன்றைக்கு 5 புள்ளியாக பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறது. இதை சொல்லித்தான் மூன்றாவது முறையை நாங்கள் ஓட்டு கேட்டு இந்தியாவிலே ஆட்சி செய்ய 400 தொகுதிகளை இன்றைக்கு பிடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம்.
10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களை திரட்டி
அதாவது
மோடியே வந்து
என்னை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சியில யாரு சீட்டு கேட்டாலும் கிடைக்காது. பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அவருடைய செயல் திறன்களையும் அவருடைய உழைப்பையும் மக்களுக்கு அவர்கள் எவ்வாறு நல்லது செய்வார்கள் என்பதை பார்த்து தான் அவர்கள் சீட்டு கொடுப்பார்கள். இந்த மற்றபடி யாருக்கும் என்னை பொறுத்த மட்டிலே பாரதிய ஜனதா கட்சியா இருந்தாலும் சரி, என்னுடைய பாசத்துக்குரிய மாண்புமிகு இளவல் அண்ணாமலைஜியா இருந்தாலும் சரி, உறுதிமொழி கொடுப்பதாக எனக்கு தெரிந்த மட்டும் நிச்சயமாக ஒரு கிடையாது. அதாவது நீங்க பத்திரிகையில இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய அந்த ஐபெக் இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்டர் வந்து ஏற்கனவே அந்த கான்ட்ராக்டர் கொடுத்துட்டோம், 1200 கோடி ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். அப்புறம் கோவிட் வந்துருச்சு. கோவிட் வரும்போது அந்த விலைவாசிகள் அன்னைக்கு கொடுத்ததுக்கும் இப்போ திருப்பி கான்ட்ராக்ட் கொடுக்கணும், அதுதான் முறை. இப்போது நடத்தியாச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வந்துருச்சு. இப்ப ராம்நாட்ல இருந்து மதுரைக்கு இந்த மாசமே ஷிஃப்ட் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த மாதம் ராம்நாட்ல இருந்து மதுரைக்கு கேம் ஷிஃப்ட் பண்றாங்க. உறுதி, நான் உறுதியா சொல்றேன், நீங்க ஒளிபரப்பு தாழ்மையோடு சொல்லிக் கொள்ளுங்க. அதிமுகவுடைய நிலைப்பாடு ரொம்ப மோசமா இருக்கு. அவங்க இரட்டை இலை சின்னம் கிடைக்குமான்னு டவுட்டா இருக்கு. இரட்டை இலை சின்னத்துல அனைத்து அதிமுக நிற்பதற்கு தகுதியா என்பதே இன்னைக்கு வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. அதனால சிஏ பத்தி பேசுறதுக்கு அவங்க அருகா இது கிடையாது, நிச்சயமா கிடையாது. கோர்ட் என்பது தனி, பாஜக என்பது தனி, அரசு என்பது தனி. தயவு செய்து மூன்றையும் மிங்கிள் பண்ணாதீங்க பிளீஸ். Thank you.